அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பெருமை, kural எண் தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமை யான். எல்லா உயிர்களுக்கும் பிறப்பு என்பது ஒன்று போல்தான் இருக்கும் இருக்கும். அவர்கள் செய்யும் தொழிலில் உள்ள வேற்றுமையின் காரணமாக சிறப்பு ஒன்று போல் இருக்காது. All lives in this world have similar birth, but the greatness differs based on the efficiency in their work. இந்த குறள் அனைத்து தமிழர் உள்ளங்களிலும் பதியப்பட்ட விரும்பப்படும் ஒரு குறள் எடுத்துக்கலாம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இது திராவிட சிந்தனை உள்ளவர்கள், உலக சிந்தனை உள்ளவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த முதல் வரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிறப்பு ஒக் ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற இரண்டாம் வரி இதற்கு எதிர்ச்சிந்தனை உள்ளவர்களுக்கும் பிடிக்கும். பல பேர் இந்த குறள் என்கிட்ட பேசும்போது திருவள்ளுவர் சனாதனத்தை பற்றி பேசியிருக்காரு, வர்ணாசிரம கொள்கையை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த குறளை இந்த குறள் தான் எடுத்து சொல்லுவாங்க. அதில் இரண்டாவது வரி எடுத்து சொல்லுவாங்க. அவங்க செய்யும் தொழில் வேற்றுமையினால சிறப்பு ஒன்றாக இருக்காது. உதாரணமாக ஒரு பிராமணர் என்பவர் அவர் ஒரு சிறப்பான தொழிலை செய்வார். அதற்கு பிறகு சத்திரியர் என்பவர் ஒரு அரசனாகவோ போர் வீரராகவோ ஆட்சியாளராகவோ அதற்கு கீழான தொழிலை செய்வார். அதற்கு பிறகு வணிகர் என்பவர் அதற்கு கீழாக தொழிலை செய்வார். அதற்கு பிறகு கடைநிலை ஊழியர்கள் அதற்கு கீழான தொழிலை செய்வார்கள். அப்போ இந்த சிறப்பு வந்து அவங்கவுங்க குலத்தை சார்ந்தது அல்லது அவங்களுடைய ஜாதியை சார்ந்தது அப்படின்னு சில பேர் வந்து சொல்லுவாங்க, நினைப்பாங்க. அப்படி ஐயன் சொல்லியிருக்காரானா அப்படி கிடையாது. பிறப்பு மனிதர்களுக்கு மட்டும் ஒன்றும் அவர் சொல்ல, பிறப்புக்கும் எல்லா மனிதருக்கும் சொல்ல, அவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லியிருக்கார். அப்ப எல்லா உயிருக்கும் பிறப்பு ஒன்று தான். மனிதனுக்கும் பிறப்பு ஒன்று தான், புல்லுக்கும் பிறப்பு ஒன்று தான், பறவைக்கும் ஒன்று தான், விலங்குக்கும் ஒன்று தான், ஒரு செல் உயிருக்கும் அப்படிதான் பிறப்பு. தாயிலிருந்து அந்த அந்த உயிரி வருது, அவ்வளவுதான். அது தானாகவே அந்த உயிரியை வெளிதள்ளலாம் அல்லது ஒரு தகப்பன் மூலமாகவும் வெளிதள்ளலாம். ஆனால் இதற்கு வந்து வந்து இதுதான் பிறப்பு. இந்த பிறப்புங்கிறது உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும், மனிதர்களுக்கும் மட்டுமல்ல எல்லா உயிர்களுக்கும் இது ஒன்றுதான். அப்ப சிறப்பு எப்படின்னா நம்ம செய்யக்கூடிய தொழிலில் வேற்றுமை காண்பிப்பது. மனிதர்களாகிய நாம் என்ன சொல் என்ன தொழில் செய்கிறோம், என்ன தொழில் செய்யணும், நமக்கு தொழில் என்ன? எமக்கு தொழில் கவிதைன்னு பாரதியார் சொன்னார். அந்த மாதிரி நமக்கு தொழில் என்ன? மனிதத்துடன் நடப்பது தான் நமக்கு தொழில். எத்தனை பேர் நாம் மனிதத்துடன் நடக்கிறோம்? எத்தனை பேர் செல்லப்பிராணியாகிய நாய் பயப்படும் பொழுதும் தொடர்ந்து வாரக்கணக்கில் மாதக்கணக்கில் தீபாவளிக்காக பட்டாசு வெடித்து கொண்டே இருக்கிறோம், வெடி வெடித்து கொண்டே இருக்கிறோம்.
எத்தனை பேர் சாலையோரம் உள்ள மரங்களை எல்லாம் அழித்து தள்ளிவிட்டு மீண்டும் மரங்களை நடாமல் இருக்கிறோம்? எத்தனை பேர் காட்டு விலங்குகளை வேட்டையாடுகிறோம்? எத்தனை பேர் வீட்டு விலங்குகளை வேட்டையாடி உண்கிறோம்? இது எல்லாமே மனிதத்தன்மையுடன் நடக்கிறதா? சக மனிதரிடம் நாம் மனிதத்தன்மையை காட்டுகிறோமா? அப்போ மனித தொழிலை செய்வா செய்தால், சிறப்பாக செய்தால் உங்களுக்கு புகழ் கிடைக்கும், சிறப்பு கிடைக்கும். மனித தொழிலை சிறப்பாக செய்யவில்லை என்றால் உங்களுக்கு சிறப்பு கிடைக்காது. அவ்வளவுதான் ஏன் சொல்றாரு. இது ஒரு வகையில் மனிதர்களுக்குள்ளேயே வெவ்வேறு தொழில் செய்கிறவங்க இருக்காங்க. அந்த சாதியெல்லாம் கிடையாதுங்க, வெவ்வேறு தொழில் செய்கிறவங்க இருக்காங்க. அது அந்த சமூக நீதி கிடைத்ததுக்காக இந்த இந்த குறளுக்காக நாம் பாரதியையும் பெரியாரையும் நாம் பெரிதும் தொழ வேண்டும். ஏனென்றால் இந்த சமூக நீதி கிடைத்ததனால்தான் எந்த சாதியில் இருப்பவர்களும் மருத்துவராகலாம், ஏன் அர்ச்சகரும் ஆகலாம் என்ற ஒரு முடிவு வந்தது. அப்போ அந்த செய்யற தொழில நீங்க எப்படி வேற்றுமையை காட்ட முடியும்? பல மருத்துவர்கள் இருப்பார்கள், பல கண் மருத்துவர்கள் இருப்பார்கள். எல்லா கண் மருத்துவர்களும் புகழுடன் இருக்கிறார்களா என்ன? எல்லா கண் மருத்துவர்களும் நிறைய சிகிச்சை அளிக்கிறார்களா என்ன? இல்லை. ஏனென்றால் அவருக்கென்று சில தனித்தன்மை இருக்கிறது. நன்றாக பேசுவார், சிரித்த முகத்துடன் இருப்பார், உள்ளதை உள்ளபடி சொல்வார், தகுதியான திறனறிந்து கட்டணம் வைத்திருப்பார், தீதின்றி வருமானம் வைத்திருப்பார். தனக்கு கிடைத்த வருமானத்தின் வருமானத்தை கொண்டு சில நல் நற்செயல்களும் சமூகத்தில் புரிவார். இப்படிப்பட்டவர் ஒரு சிலர் ஒவ்வொரு ஊர்லையும் இருப்பாங்க. இவங்களுடைய தொழில் மற்றவருடைய தொழிலும் அதே தான், கண் மருத்துவருங்கிறது அதே தொழில். ஆனால் இவர்களுடைய தொழில் மட்டும் சிறந்து விளங்குவதற்கு காரணம் அந்த வேற்றுமை, செய்யும் தொழிலில் வேற்றுமை. செய்யும் தொழிலே கட தெய்வம், அதில் திறமைதான் நமது செல்வம் என்ற அந்த தொழிலை தெய்வமாக மதித்து நம் திறமையை வளர்த்து கொண்டால் நாம் சிறப்புடையவராக மாறுவோம். பேச்சாளர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. எல்லா பேச்சாளரும் ரசிக்கப்படுகிறார்களா என்ன? ஏன் ஒரு சிலர் மட்டும் கொண்டாடப்படுகிறார்கள்? அதற்கு காரணம் அவர்கள் அந்த பேச்சில் காட்டும் வேறுபாடுகள் தான். கவிஞர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. படித்து கவிஞர்களானவர்கள் பலர் இருக்கிறார்கள். அறிவின் காரணமாக, கேட்டறிவின் காரணமாக கவிஞர்களானவர்களும் பலர் இருக்கிறார்கள். தமிழ் படித்து கவிஞர்களாகாதவர்களும் பலர் இருக்கிறார்கள். தமிழ் படிக்காமல் கவிஞர்களானவர்களும் பலர் இருக்கிறார்கள். அப்போ அந்த தமிழ் படித்து கவிஞர்களானவர்களுக்கு என்ன ஒரு சிறப்பு இருக்குன்னா, அவங்க அந்த தமிழ் இருக்கக்கூடிய இலக்கியம், இலக்கணம் எல்லாமே நன்றாக தெரிவதனால் சொல் வளமை அவர்களுக்கு சிறப்பாக இருக்க முடியும். அதன் காரணமாகத்தான் முறையான கல்வி கற்காத கண்ணதாசனும் அவர் இலக்கியம் பயின்றார். அதனால் கண்ணதாசனும் முறைப்படி முதுகலை வரை தமிழ் படித்த வைரமுத்து அவர்களும் வெற்றி பெற்றதற்கு காரணம் அந்த சொல் ஆளுமை. அப்போ அவங்களுக்கு அந்த சிறப்பை காமிக்கிறாங்க. எப்படி அந்த சிறப்பை காமிக்கிறாங்க? அவங்க செய்யும் தொழில் மற்றவர்களை விட சிறப்பாக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று காட்டுகிறார்கள். இப்படி ஒரு சிறப்பை செய்தால், வேற்றுமையை காட்டினால் தானாக சிறப்பு வரும். ஒருவன் ஒரு குடும்பத்தில் பிறந்து விட்டதாலேயே அவன் சிறந்த மனிதனாக ஆக முடியாது. அவன் தான் செய்யும் தொழிலில் வேற்றுமையை காட்டினால் மட்டும்தான், மேம்பாடை காட்டினால் மட்டும்தான் அவன் சிறப்பானவனாக மாற முடியும். அதனால் வாய்ப்பு இந்த இயற்கை எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் ஒரே போன்றுதான் கொடுத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை வைத்துக்கொண்டு நாம் எப்படி மேம்படுகிறோம் என்பதுதான் முக்கியம். அதைத்தான் வள்ளுவர் அந்த பெருமையில் என்ற அதிகாரத்தில் மிக ஆணித்தரமாக சொல்கிறார். என்ன ஒரு அற்புதமான குறளுங்க. என்னை பொறுத்தவரை திருக்குறளினுடைய ஆகச்சிறந்த குறள்கள் என்று நான் எடுத்து சொன்னால் அதில் ஆரம்ப நிலையிலேயே இருக்கக்கூடிய, உன்னத நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான குறள் இந்த குறள். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய் தொழில் வேற்றுமை யான். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷன் திரளை வெளியே கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு. நாள் நன்றி. Doctor Selvakural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.